ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து வளையம். வளையம் வந்து சின்ன பாசிமணி வச்சுருக்குங்க. இது வந்து குட்டி வளையங்க. இது வந்து சைடு காதுக்கு போடனாலும் போட்டுக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு மெயின் காதுக்கு போடனாலும் போட்டுக்கலாம். இதுவும் ஒரு வளையம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கல் கம்மலுங்க. இது வந்து கல் கம்மல், மாங்காய் சைஸில் ஒரு கம்மல். இது வந்து ஃபுல் ஒயிட் கல் கம்மலுங்க. கம்மல்லாம் எப்படி இருக்குது, டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பெரிய ஆள்களுக்கு நம்ம யாருக்காவது நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு, கிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா வாங்கி கொடுங்க. பெரிய ஆட்கள் வந்து விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கம்மல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கம்ம இதுவும் ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு ஸ்டோன் ஒர்க்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஸ்டோன்லாம் வந்து என்ன இறங்குனாலும் நமக்கு எந்த விதமான ஒரு டேமேஜும் எதுவுமே கிடையாது. ஆறு மாதம் கேரண்டியோடு கொடுக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ரேட் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்கோம். அதே நேரம் கிளாரிட்டி நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். கிளார கிளாரிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்லுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.